மு.க. அழகிரியின் மகன் durai dayanithi மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். அது பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். முன்னாள் மத்திய அமைச்சரான மு.க. அழகிரி அவர்கள் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரரான மு.க. அழகிரியின் மகன் durai dayanithi தற்போது மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பியிருக்கிறார். பல மாதங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது durai dayanithi discharge செய்யப்பட்டு வீட்டுக்கு சென்றிருக்கிறார். துரை தயாநிதியை பொறுத்தவரை தொழிலதிபராகவும் பட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். durai dayanithi கடந்த செப்டம்பர் மாதம் திடீரென உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டார். இதையடுத்து வீட்டில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அவரை அனுமதித்திருந்தார்கள். அப்போது அவரை சோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இருக்கக்கூடிய இரத்த குழாயில் அடைப்பு இருப்பதை உறுதி செய்தனர். அதைத் தொடர்ந்து உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிகிச்சையில் இருந்த அவருக்கு அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு வந்ததால் தொடர்ந்து மருத்துவமனையிலேயே தங்கியிருந்து தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார். அதற்கு பிறகு மேல் சிகிச்சைக்காக durai dayanithi வேலூரில் இருக்கக்கூடிய சிஎம்சி மருத்துவமனையில் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த துரை தயாநிதியை நேரில் சென்று இருமுறை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்த்து நலம் விசாரித்திருந்தார். அவ்வாறு அவர் அந்த வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவருக்கு உடல்நிலை மோசமாக இருப்பதாக பல்வேறு வதந்திகள் வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இன்று வேலூர் சிஎம்சி மருத்துவமனையிலிருந்து durai dayanithi இன்று மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். இதற்கு பிறகு அவர் தன்னுடைய வழக்கமான பணிகளில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தினத்தந்தி பத்திரிகையினுடைய அதிபர் மறைந்த உயர் திரு சிவந்தி ஆதித்தன் அவர்களுடைய 89வது பிறந்த நாளிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலே கிராமப்புற மக்களிடையே பத்திரிகை படிக்கின்ற பழக்கத்தை உருவாக்கியது தினத்தந்தி என்று சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் அதனுடைய தலைப்பு பெரிய கொட்டை எழுத்தில் போடுறதுக்கே சாதாரண பாமர மக்கள் கூட அதை படித்து, எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தமிழ் தெரியாத வடமாநில அரசியல் தலைவர்கள் கூட நாங்கள் அந்த கொட்டை எழுத்துக்களை பார்த்து தமிழை படிக்க கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே பத்திரிகை உலகில் ஒரு ஜாம்பவானாக இருந்து இன்றைக்கும் அந்த தினத்தந்தி மக்கள் மத்தியிலே பிரபலமாக, அதுவும் கிராமப்புற மக்களிடையே மிக பிரபலமாக இருக்கின்ற ஒரு பத்திரிகை. ஆகவே அவருடைய மக்கள் சேவை, அதுவும் தமிழ் படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சேவை என்பது பாராட்டுதலுக்குரியது. அன்னாருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மரியாதையை செலுத்திக் கொள்கிறோம்.
சார், அதே போல ஒரே ஒரு கொஸ்டின் சார். வலதுசாரிகள் வீழ்த்தும் வரை இடதுசாரிகளுடன் கைகோர்த்து நிற்போம் திருமாவளவன் நேற்று சொல்லியிருக்காரு, எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் இந்த வலதுசாரி இடதுசாரிங்கிறத பற்றியே வந்து ஒரு புரிதல் வேணும். இப்போ திரு கரு நாகராஜன் எனக்கு வலதுசாரி, திரு காளிதாஸ் அவர்கள் எனக்கு இடதுசாரி. What is this? அதாவது பாரம்பரியமான நல்ல ஒழுக்கம் பழக்க வழக்கத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னால் நான் இடதுசாரியா? ஆகவே இந்த ஆர்குமெண்ட்டே நான் ஏற்றுக்கிற நபர் இல்லை. நீங்கள் கம்யூனிஸ்டா நக்சலைட்டா சொல்லுங்கள், சித்தாந்த ரீதியாக விவாதிப்போம். ஏன்னா உலகம் முழுதும் இன்று அழிந்து போயிருக்கின்ற ஒரு சித்தாந்தம் அவர்கள் சொல்கிற இடதுசாரின்னு எடுத்துக்கிட்டாலே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். ஈவன் சீனா இது ஓப்பன் சொசைட்டி இன்றைக்கி எக்கனாமிக்கலி. அதனால் அப்படி இருக்கும்பொழுது நான் இந்த வலதுசாரி இடதுசாரிக்குள்ளெலாம் போக விரும்பலை. இன்றைக்கி இந்த இடத்துல எனக்கு வலதுசாரி கருநாகராஜன், இடதுசாரி காளிதாஸ். நன்றி.